Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். காவிரி மேலாண்மை வாரியமும் மேலாண்மை ஒருங்கிணைப்பு குழுவும் என்ன ஆணையிட்டு இருக்கிறதோ அதை உடனடியாக கர்நாடக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்த தவறினால், கொடுக்க தவறினால் ஒன்றிய அரசு அதை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நீதிமன்ற ஆணை இருக்கு, காவிரி மேலாண்மை வாரியத்தின் ஆணை இருக்கு. எல்லா ஆணையும் கொடுத்த பிறகு கர்நாடக அரசு மறுக்கிறது தமிழ்நாட்டு உரிமைகளை தண்ணீர் கொடுப்பதை என்றால் ஒன்றிய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, அரசியலாக்கி கொண்டிருக்கிறது. உடனே இதுல நரேந்திர மோடி தலையிட்டு பிரதமர் என்ற முறையில அவர்களுக்கு உரிய தண்ணீரை கொடுங்கள் என்று அவர் பெற்றுத்தர வேண்டும். இதுதான் ஜனநாயகம்.